அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஐபிஓ பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஐபிஓ வந்து இந்த கம்பெனியை ப்ராஃபிட் என்ன, காம்படிட்டர் யார், எப்போ லிஸ்டிங் ஆகுது, எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐபிஓனா என்னென்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். அப்படின்னா முத முதல்ல ஸ்டாக் மார்க் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறது. அப்படி என்ட்ரு ஆகிற கம்பெனி தான் sorry Standard Glass Lining I P O. இந்த வீடியோ பற்றி இப்போது டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனி என்ன ஆக்டிவிட்டி பண்ணுறாங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. எதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா reaction system, storage, separation. Manufacturing பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அசம்பிளி, இன்ஸ்டாலேஷன், டிசைன் எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆயிரும். யாருக்காக இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் செக்டாருக்கும்
பார்மா செக்டாருக்கும் இவங்க வந்து அந்த ரியாக்ஷன் சிஸ்டம், ஸ்டோரேஜ் சிஸ்டம் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்களும் பிஹெச்எல் மாதிரி தான். பிஹெச்எல் வந்து பாய்லர், டர்பைன் அந்த மாதிரி செக்டார், பவர் செக்டார் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்களும் கெமிக்கலும் பாராமெடிக்கலும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
இவங்களோட ஃபினான்ஷியல் இயர் ஆன் இயர், அதாவது March twenty two to March twenty four வரைக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அசெட் வேல்யூ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து முந்நூறு கோடி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ஐநூற்றம்பது கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கோடியிலிருந்து இப்போ வந்து கரண்டாக இருக்கிறது வந்து அறுபது கோடி. கடன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது கோடியிலிருந்து நூற்றி இருபத்தொம்போது கோடியாக ரைஸ் ஆயிருக்கு. நீங்கள் அசெட் வேல்யூ பார்க்கும்போது கடன் வந்து நார்மலாக தான் இருக்குது, மார்ஜினான லோ தான். அதே மாதிரி ப்ராஃபிட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூவும் டென் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
செஸ் போர்டில் கருப்பு ராஜா இருந்தால் வெள்ளை ராஜா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கம்பெனிக்கு காம்படேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜ். இந்த ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்டு தான் இவங்களோட காம்படேட்டர். ஸோ அதே கம்பெனி மாதிரியே சிமிலர் கம்பெனியும் இருக்குது. P E ratio பார்த்தீங்கன்னா இவங்களோடது ஃபார்ட்டி த்ரீ தான் கரண்ட்டாக இருக்கிறது. இன்னும் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராகி அடுத்து ஒரு மூணு குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தா தான் இந்த கம்பெனி வந்து லாங் டேர்முக்கு வந்து செட் ஆகுமான்னு நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போதைக்கு ஐபிஓ வந்து ஃபினான்ஷியல் ரிசல்ட்டு படி இவங்களோட ரெவென்யூ படி இது வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். இவங்களோட ஐபிஓ எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி சிக்ஸ். ஆனால் ப்ரீ அப்ளை வந்து சண்டேலேயே ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இவங்களோட க்ளோசிங் டேட்டு வந்து ஜனவரி எயித்து. நம்மளோட நமக்கு ஷேர் வந்து கிடச்சிருந்துன்னா அது வந்து டிமேண்ட் அக்கௌண்ட்டில் போகிறது ஜனவரி டென்னு. அன்னைக்கே வந்து உங்களுக்கு ஷேர் கிடைக்கலன்னா உங்களோட அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். அதே மாதிரி லிஸ்டிங் டேட்டு வந்து தேர்ட்டீன் ஜனவரி. இந்த வீடியோ அவ்வளோதான். ஒரு கம்பெனியோட என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, என்ன sector, financial result plus competitor, இதுதான் ஒரு ஐபிஓக்கு வந்து அனலைஸ் பண்ணுற மெத்தடு. இந்த கம்பெனியை பற்றி நீங்களும் ஒரு தடவை ரிவ்யூ பாருங்கள். ராபர்ட், இவர் பேரை சொன்னால் யாருக்கும் தெரியாது. ரிச் டேட் புவர் டேடோட ஆத்தர் சொன்னது தான், ராபர்ட் கியோசகி சொன்னது தான். இன்ஃபர்மேஷனை மற்றவங்ககிட்டருந்து எடுத்துக்கோங்க, ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி மணியை வந்து சூஸ் பண்ணுறது உங்களோடது தான். ஸோ நீங்கள் வந்து இன்னொரு தடவை இந்த கம்பெனியை பற்றி ரிவ்யூ பார்த்துட்டு இந்த ஐபிஓ வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த நீங்கள் ரிவ்யூ பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் ஆர்ஹெச்பி டாக்குமெண்ட்னு இந்த கம்பெனியை பற்றி ஒரு ஃபுல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி ரிவ்யூ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.